என்னால இதை நம்பவே முடியல.
நம்பித்தான் ஆகணும்.
Ponneri இப்போ எலைட்டா மாறி இருக்கு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
மறுபடியும் ப்ராஜெக்ட் லான்ச்சா?
உண்மை என்னன்னா, அங்க பிளாட் போட்டதே நீங்க வாங்குறதுக்காகத்தான். முழு பாதுகாப்பு வசதியோட இந்த ப்ராஜெக்ட்ல solar street light and drainage ஃபெசிலிட்டியும் இருக்கு.
ஏன் லேண்ட் வாங்கணும்னு புரியுது, ஆனா எதுக்காக ponneriயில வாங்கணும்?
இந்த மொத்த சென்னையையும் 3 மடங்கு பெருசாகத்தான் ponneriயில இந்த ப்ராஜெக்டை நம்ம தணிகை கொடுத்துருக்காங்க.
அதை மக்கள் ஏத்துக்கணும்ல.
சென்னையில் இருக்கிற எல்லா மக்களும் Ponneri எலைட்ல லேண்டு வாங்கணும்னு துடிக்கிறாங்க.
சரி, இப்போ உன்னோட பிளான் என்ன?
இத்தனை வருஷமா நீங்க லேண்ட் வாங்காம இருந்ததுனால தான் உங்களுக்கு இந்த நிலைமை. எடுக்கிற முடிவுகளை வச்சுதான் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். எல்லாருமே இதுக்காகத்தான் போராடுறாங்க. ஒரு லேண்டாவது சொந்தமாக இருக்கணுங்கிறது விதி. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். தைரியமாக களத்தில் இறங்குங்க. இந்த பொன்னான வாய்ப்பை ponneriயில மிஸ் பண்ணிடாதீங்க.
பொன் விலை உயர மாதிரி Ponneri விலையும் உயரப்போகுது.
அப்போ கடைசியா ஒரு தடவை நீங்க என்ன நம்புங்க.
Mission Possible buy property in Ponneri Elite.